காயத்ரி என்பது யார்? காயத்ரி என்றால் அது ஒரு தெய்வமா என்ற கேள்வி எழும். முருகனுக்கு 6 முகம், சிவனுக்கு 5 முகம், துர்கைக்கு 8 முகம். இதுபோல் 5 முகங்களை கொண்ட பெண் சக்திதான் காயத்ரி என எண்ண வேண்டாம். உண்மையில் காயத்ரி என்பது 4 வேதங்களின் சாரத்தை பிழிந்தெடுத்த ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தால் நம் புத்திசாலித்தனத்தை ஒளிர செய்ய முடியும். ஒளிரும் புத்திசாலித்தனத்திற்கு இன்னொரு பெயர் புதிய சூரியன். மனிதர்களின் முகம் ஒவ்வொரு மாதிரியாக ஒருவரை ஒருவர் அடையாளம் கண்டு கொள்ளும் பொருட்டு பிரம்மாவால் படைக்கப்படுகிறது. ஆனால் புத்தி என்பதை ஒரே மாதிரியாகத்தான் எல்லாருக்கும் வைக்கிறார். அந்த புத்தியை சக்தி உள்ளதாக்கும் வழிமுறைதான் காயத்ரி மந்திரம். களிமண்ணை கொண்டு பானை, பூனை என பல வடிவங்களை செய்யலாம். ஆனால் மூலப்பொருள் ஒன்றுதான். நகைகள் பலவிதம், ஆனால் அதற்கு அடிப்படையான தங்கம் ஒன்றுதான். மனிதர்களின் முகம்தான் வேறு வேறு, ஆனால் ரத்தம் சிவப்புதான். ஆக உலகில் உள்ள எல்லா உயிர்களும் ஒன்றுதான். இதில் ஏற்றத்தாழ்வு இல்லை என்ற எண்ணத்தை நமக்குள் வளர செய்யும் சக்தியே காயத்ரி மந்திரம். காயத்ரி மந்திரத்தை நம் மனதில் தக்க வைக்கவே அதற்கு ஒரு அம்பாளின் வடிவத்தை தந்து பூஜை செய்கிறோம்.